இந்த மூவி லப்பர் பந்து வந்து உண்மையிலேயே ரொம்ப நல்லா எடுத்திருக்காங்க. ஒரு உண்மையான கேப்டன் ட்ரிபியூட்டாக இந்த படம் இருக்குது. ஏன்னா இந்த சின்ன வயசில் நான் பல படங்கள் பார்க்கும்போது அங்கங்கே அப்பாவோட பேனர்கள் இல்லை ஒரு சின்ன சின்ன போஸ்டர்ஸ் ஒரு இதுவாக வரும். ஆனால் இந்த படத்தை வந்து ஒரு மெயினாக அது கான்சென்ட்ரேட் பண்ணி வைக்கும்போது உண்மையிலே இப்போ தினேஷ் அவர் வந்து ஒரு கேப்டன் ரசிகராக ஒரு தொண்டனாக காமிக்கிறப்போ ஒரு உண்மையிலே எப்படி ஒரு கேப்டன் தொண்டன் வாழ்வாங்களோ அந்த மாதிரி காமிச்சிருக்காங்க. அது உண்மையிலே நல்லா இருக்குது. ஏன்னா அப்பா வர சீன்ஸ் எல்லாமே நாங்கள் எங்கள் கட்சிக்காரங்களை பார்க்கும்போது உண்மையிலே எல்லாருக்குமே ஒரு சென்டிமெண்டல் டச் எங்கள் சைடில் இருக்குது. அதே மாதிரி டைரக்டரும் சரி ஹீரோஸும் சரி, எனக்கு ஹரிஷ் கல்யாண் ரொம்ப நாளாக எனக்கு நல்ல ஃப்ரெண்ட். எனக்கு உண்மையிலே ஹரிஷ் கல்யாணோட எல்லா படமும் நான் பார்த்துருக்கேன். ஆனால் இந்த படம் ஒரு ஸ்பெஷலாக ரொம்ப சூப்பராக, ஹரிஷ் கல்யாணோட எல்லா படமும் நான் பார்த்துருக்கேன். ஆனால் இந்த படம் ஒரு ஸ்பெஷலாக ரொம்ப சூப்பராக ஒரு பண்ணியிருக்காரு ஹரிஷ் கல்யாண். தினேஷ் அண்ணனை கூட அன்றைக்கி நான் கேப்டன் கோவில் அன்றைக்கி மீட் பண்ணும்போது இந்த படத்தை பற்றி நிறைய பேசும்போது அப்பாவை பற்றி அவ்வளோ பெருமையாக அண்ணன் சொன்னார். அவர் கேப்டனோட ரசிகராக அந்த அண்ணன் வந்து உள்வாங்கி இந்த கேரக்டர்ஸ் உண்மையிலேயே நல்லா பண்ணியிருக்காரு. அதே மாதிரி ஷான் ரோல்டனாக இருக்கட்டும், சஞ்சனாவாக இருக்கட்டும், எல்லாருமே நல்லா அவங்களோட கேரக்டர்ஸை கேரி பண்ணியிருக்காங்க. ரொம்ப நாள் தள்ளி அப்பா இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு ஃபேன் பேஸ், என்ன முன் ரொம்ப நாள் ராமநாராயண் சார் படத்தை தான் வரும். இந்த டைம் ஒரு யங்ஸ்டர்ஸ் இப்போ இருக்க ஜென்ரேஷன்ஸ் பார்க்கும்போது உண்மையிலே நல்லா இருக்குது. நீ பொட்டு வச்ச தங்க கூட சாங் வந்து நாங்கள் எங்கள் கட்சியில் போகிறப்போ, அம்மா வரப்போ, மாமா வரப்போ, நான் வரப்போ போடும்போது எங்களுக்கு இப்போ எங்கள் சாங் மாதிரி இருக்குது. இன்றைக்கி ஒரு தேர்ட் பர்சன் அந்த சாங் வரும்போது லைக் ஒரு எங்களுக்கு ஒரு பர்சனாக ரொம்ப நல்லா கனெக்ட் ஆகுது. மக்கள் மத்தியிலேயும் ரொம்ப பெரிய வரவேற்பு கிடச்சிருக்கு. எல்லா ரிவ்யூஸும் பார்த்துட்டு வரேன். எல்லாருமே சொல்கிற ஒரு கருத்து என்னென்னா, இந்த சாங் வந்து தான் மிகப்பெரிய ஒரு பேஸு, ஒரு ஸ்ட்ராங் ஒரு ஃபோர்ஸாக இருக்குது படத்தில் கதையோடன்னு சொன்னாங்க. உண்மையில கேட்கும் சந்தோஷமாக இருக்குது.